அவங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால விசாகன் ஹாஸ்பிட்டல் மூளையில கரெக்டாக பிளட் இதாகிடுச்சு. இருந்தேன். இப்போ நல்லா பேசிக்கிறேன், எல்லாமே பிரச்சனை இல்லை. ஆப்ரேஷன் பண்ணிருக்கு. நேம் மதன்குமார். இவர் பிப்ரவரி 16ஆம் தேதி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஜிஹெச் போயிருக்காங்க. அவங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால விசாகன் ஹாஸ்பிட்டல் டைரெக்டாக அப்பா கூப்பிட்டு வந்திருந்தாரு. வந்து பார்த்து தான் இந்த மூளையில கரெக்டாக பிளட் இதாகிடுச்சு. பேச முடியாமல் இருந்தேன். இப்போ நல்லா பேசிக்கிறேன், எல்லாமே பிரச்சனைலாம் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணி ஃபுல்லாகவே நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா பார்த்துட்டாரு டாக்டர் சதீஷ் சார். அப்புறம் சேலம் செங்கோடு டாக்டர் அவர் வந்து பார்த்தாரு. 2 டைம் ஆப்ரேஷன் பண்ணிருக்கு. இப்போ பரவாயில்ல, பழைய மாதிரி எல்லாமே ஞாபகம் வருது எனக்கு. கொஞ்சம் பழைய இதெல்லாம் ஞாபகம் வருதுனால பரவாயில்ல, எனக்கு பேச்சு எல்லாமே நல்லா வருது. முதல்ல பேச முடியாத இருந்தேன் 2 மாசமா. இப்போ தான் பரவாயில்ல, கொஞ்சம் பேசுறதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறம் நல்லாவே இருக்கு எனக்கு.
என் பேர் ராஜேந்திரனுங்க. எங்கள் மகன் மதன்குமார் பிப்ரவரி 15ஆம் தேதி 16ஆம் தேதி நைட்டு அடிபட்டாங்க. அடிபட்டப்ப நாங்கள் உடனே வந்து 108இல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போனோம். அரசு மருத்துவமனை கொண்டு போனோம்னா அவங்க ரொம்ப சிவியராக இருக்குது, உடனே மெடிக்கல் காலேஜ் கொண்டு போகணும்னு சொன்னாங்க. மெடிக்கல் காலேஜ் கொண்டு போகிற அளவுக்கு அவனுக்கு சிவியராக இருந்ததுனால அவனை நாங்கள் உடனே உயிர் காப்பாற்றணுங்கிறதுக்கோசரம் திருச்செங்கோடு விசாரணை மெடிக்கல் சென்டருக்கு கொண்டு வந்தோங்க. வந்தோடனே அன்றைக்கி நைட் எல்லாமே எங்களுக்கு நல்லா சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே ஐசியூவில் கொண்டு பையனை உட்கார சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில் அவனுக்கு ஒரு மாதிரியாக இருக்கு அப்படின்ட்டு அப்புறம் ஸ்கேன் போட்டு பார்த்தாங்க. மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுச்சுங்க. உடனே டாக்டர் எம்ஆர்ஐ ஸ்கேன் போட்டு பார்த்தாருங்க. பார்த்ததுலேருந்து உடனே அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாருங்க. டாக்டர் ரதீஷ், டாக்டர் செங்கோட்டுவேலு அவங்க வந்து நைட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு 10:30 மணிக்கு மேலே அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணி சிறந்த முறையில் அவனுக்கு இது பண்ணாங்க. இன்னொரு ஆப்ரேஷன், 2 ஆப்ரேஷன் அவனுக்கு. ஒரு ஆப்ரேஷன் இன்னும் 6 மந்த் ஆகும்னு சொன்னாங்க. இருந்தாலும் அவர் பையனுடைய நிலைமையை பார்த்துட்டு அவன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு உடனே எங்களுக்கு 30-40 நாளையில அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி சிறந்த முறையில் எங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. அனைத்து இதுவுமே எங்களுக்கு வசதி நல்லா இருந்ததுங்க. எல்லாமே சிறப்பாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்த டாக்டருக்கு ரதீஷ், டாக்டர் செங்கோட்டுவேலு மற்றும் இங்கே இருக்கிற அனைத்து ஸ்டாஃப் எல்லாமே எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து என் பையனை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. அதுதான் சிறந்தது. இந்த ஹாஸ்பிட்டல் விசாரணை ஹாஸ்பிட்டல் நம்ம சிறந்து என் பையனை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.